இந்த கொஷின் பாருங்க. இருசக்கர வாகனம் ஒன்றினுடைய விலை மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி அறுபதாயிரமா இருந்தது. அதனுடைய மதிப்பு ஆண்டுதோறும் மூணு சதவீதமாக குறைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய மதிப்பு காண்க. இது கொஞ்சம் கால்குலேட்டிவாக போடக்கூடிய ஆன் ஆன்சராக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிமிலராக வந்து யூனிட் டிஜிட்டலாக நம்ம வந்து பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேல்யூஸும் க்ளோஸாக இருக்குது. Fifty seven thousand, fifty seven thousand, fifty four, forty five, இது ஒன்று தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்றது எல்லாமே க்ளோஸாக இருக்கும். இதுக்கு மூணுக்குள்ளே ஏதாவது ஒன்று ஆன்சராக இருக்கலாம். எப்படி போடலாம்? இந்த மாதிரி கொடுத்தா முன்னாடி எவ்வளவு மதிப்பு இருந்தது? அறுபதாயிரமாக இருந்தது. இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது? ஒவ்வொரு வருஷம் மூணு சதவீதம் கம்மியாகுது. மூணு சதவீதம்னா ninety seven by hundred, ninety seven by hundred into ninety seven by hundred, three times, ஏன்னா த்ரீ இயர்ஸ். ஓகேவா? அப்போ இந்த ஜீரோவெல்லாம் கேன்சல் பண்ணிடலாம். நாலு ஜீரோ, இந்த நாலு ஜீரோவை கேன்சல் பண்ணிடலாம். நைன்ட்டி செவன் க்யூபோட வேல்யூவை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ நைன்ட்டி செவன் க்யூப் எனக்கு வந்து பண்ண தெரியல அப்படின்னா நைன்ட்டி செவன் க்யூபை ஹண்ட்ரட் மைனஸ் த்ரீ ஹோல் க்யூப்னு எழுதலாம். A minus B whole cube ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வரும். இல்லை நைன்ட்டி செவன் ஸ்கொயர் வந்து நம்ம பண்ணலாம். நைன் ஃபோர் ஜீரோ நைன், ஓகேங்களா? இதோட வேல்யூ நைன்ட்டி செவன் ஸ்கொயரோட வேல்யூ நைன் ஃபோர் ஜீரோ nine. அது மட்டும் இல்லாமல் நைன் இன்ட்டு நைன்ட்டி செவனோட இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போது ஒன்பதில் அறுபத்தி மூணு, நாலில் இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு. ஓகே, ஒன்பதில் அறுபத்தி மூணு ரெண்டு அறுபத்தஞ்சு. மறுபடியும் ஒன்பதால் மல்டிப்ளை பண்ணோம். ஒம்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறுக்கு ஆறு, மீதி மூணு, ஒம்பது ஒம்பது ஒன்பது எண்பத்தொன்று, மூணு எண்பத்தி நாலு. சரியா? ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். Seven sixteen one twelve remaining one ten eleven, மீதி ஒன்று nine nine one two six seven three அப்படிங்கிறது தான் அதோட வேல்யூ. இது கூட நீங்கள் என்ன பண்ணணும்? சிக்ஸை மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சிக்ஸை மல்டிப்ளை பண்ணணும், டிவைட் பை ஹண்ட்ரட் இருக்குது இந்த ஹண்ட்ரட். ஸோ ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்க போகிறீங்க. Nine one two six point seven three into six. அப்போது நைன் தௌசண்ட் இன்ட்டு சிக்ஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒன்பதாயிரம் ஐம்பத்தி நாலுன்னு வரும். ஐம்பத்தி நாலாயிரம் சம்திங் தான் வரப்போகுது. ஓகேவா? அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரே ஆன்சர் ஆப்ஷன் சி தான். இல்லை ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணாலும் சரி ஆன்சர் வந்துடும்.